எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நம்ம இந்த வீடியோவில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக நம்ம பதிவிட போறோம். ஏற்கனவே உங்களுடைய சேனல்ல கிட்டத்தட்ட 80,000 பார்வையாளர்களை கடந்து வெற்றிகரமா 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகத்திலிருந்து இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக நம்மளுடைய சேனல்ல பதிவிட்டிருக்கிறோம். அதை பார்க்காத இதை பார்த்துட்டு அதையும் போய் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, இப்போ கவனிங்க. நம்மளுடைய சேனலுக்கு புதுசா நீங்க வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அணிந்துரை என்பது அணிந்து கூட்டல் உரை, பொது சிறப்பு பொது கூட்டல் சிறப்பு, அதாவது மணிமேகலை மணி கூட்டல் மேகலை. அதாவது இப்ப இருக்கக்கூடிய பேட்டர்ன்ல இலக்கணம் சார்ந்து நிறைய கேள்விகள் கேட்க போறாங்க. அதுல கிட்டத்தட்ட பிரித்தெழுதுக மட்டுமே குறைஞ்சது ஒரு 5 அல்லது 6 கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க எங்கேயுமே தேடி தேடி பார்க்க தேவையில்லை. மொத்தமா நம்மளுடைய சேனல்ல ரெண்டே வீடியோவில் நியூ புக்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக ஃபுல்லாவே நான் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்ததா நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக பழைய புத்தகம் 6 to 10 மற்றும் பழைய புத்தகம் 11, 12 இன்னும் ஒரு 2 வீடியோ, இதை தவிர்த்து இன்னும் ஒரு 2 வீடியோக்கள் நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரித்தெழுதுக எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்குள்ள கவர் ஆயிடும். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. பொன் வண்டு அப்படின்னா பொன் கூட்டல் வண்டு, வாழை இலை வாழை கூட்டல் இலை. அடுத்தது தமிழ் நிலம் தமிழ் கூட்டல் நிலம், கனிச்சாறு கனி கூட்டல் சாறு. சரிங்களா? அதே மாதிரி கனிச்சாறு என்பது யாருடைய நூல் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய நூல். ஐயை கொய்யாக்கனி, கனிச்சாறு, சரியா, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, இதெல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய நூல்கள். கூடுதலான தகவல் சொல்றேன். எப்பவுமே நம்மளோட சேனல்ல இதுல இருக்க தகவல் தாண்டி சயின்ஸ், சோசியல், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா என்ன இருந்தாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதான் நம்மளுடைய சேனல் இருக்கக்கூடிய சிறப்பு. நீங்க புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. கிளாஸஸ் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. படித்த நூல் அப்படின்றத எப்படி பிரிக்கணும்? படித்த கூட்டல் நூல். சரிங்களா? அடுத்து வீடு இல்லை, வீடு கூட்டல் இல்லை. அடுத்து பாருங்க, முரட்டுக்காளை. இதுல நிறைய பேர் தப்பு விடுவீங்க. முரட்டுக்காளை என்பது எப்படி பிரிக்கணும்னா முரடு கூட்டல் காளை, அதான் சரி. இந்த கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. முரட்டுக்காளை என்பதன் சரியான பிரித்தெழுத எப்படி எழுதணும்னா முரடு கூட்டல் காளை. அதே மாதிரி நிறைய பேர் சேர்த்து எழுதுகவும் போடுங்க சார்னு சொல்றீங்க. சேர்த்து எழுதுங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறத கேள்வியை கேட்டு இதை நம்ம எழுதணும், அவ்வளவுதான். சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எல்லாமே அது ஒண்ணுதான். சரியா? அடுத்து பாருங்க, அச்சு பலகை அப்படின்னா அச்சு கூட்டல் பலகை. முரட்டுக்காளை என்பதை முரடு கூட்டல் காளை என்றுதான் பிரிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முரட்டுக்காளை என்பதை முரடு கூட்டல் காளை என்றுதான் பிரிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து பாருங்க, அச்சு பலகை, அச்சு கூட்டல் பலகை. அடுத்தது பஞ்சு பொதி என்பதை பஞ்சு கூட்டல் பொதி என பிரிக்கணும். அடுத்து மார்பு கூடு, மார்பு கூட்டல் கூடு. அடுத்து பாருங்க, எஃகு கம்பி, எஃகு கூட்டல் கம்பி, அதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, மொழி ஆளுமை அப்படின்னா மொழி ஆளுமை அப்படின்னா மொழி கூட்டல் ஆளுமை. அடுத்தது தமிழ் உணர்வு, தமிழ் கூட்டல் உணர்வு, அதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, கடல் அலை, கடல் கூட்டல் அலை அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து பாருங்க, மண் வளம் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? மண் கூட்டல் வளம் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து செங்கயல், செம்மை கூட்டல் கயல். செங்கயல் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? செம்மை கூட்டல் கயல் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து பாருங்க, வெண் சங்கு, சரிங்களா, வெண்மை கூட்டல் சங்கு. இதுல என்ன விதி அப்படின்னா ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். நம்ம விதிகள் முடிஞ்சா நம்முடைய கிளாஸஸ்ல தனியா விதிகள் மட்டும் ஒரு கிளாஸ் போடுவோம், சரிங்களா? இதை எப்படி பிரிக்கிறேன்னு சொல்லிய விதிகள் நம்ம போடுவோம். இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நேரடியா கேட்கப்படுறதுனால நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், தொகுத்து இதுதான் இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டோம். இதை அப்படியே நம்ம ஹிண்ட்ஸ் எடுத்து நம்ம படிக்க போறோம், அவ்வளவுதான். ஒரு சில நேரம் விதிகளும் நம்ம சொல்லலாம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் விதிகளும் நம்ம தனியா ஒவ்வொரு விதிகளா நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதுவும் நம்ம பண்ணுவோம், சரியா? அடுத்து பாருங்க, திருப்புகழ் அப்படின்னா திரு கூட்டல் புகழ் அப்படின்னு பிரிக்கணும். இது சம்பந்தமா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. இப்போ இந்த நீர் மேலாண்மை, அதாவது கழிவு நீர் மேலாண்மை இருக்கு இல்லையா, எப்படி வந்து மழை நீர் மேலாண்மை சென்னை பகுதியில வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து இந்த மழை பெய்யும் பொழுது, இந்த வடகிழக்கு பருவக்காற்றின் பொழுது அதிகமா வெள்ளத்துல வந்து சென்னை பாதிக்கப்படுது. இதை வந்து சரி செய்வதற்காக, இதை பத்தி ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழுவுக்கு பேர் தான் திருப்புகழ் கமிட்டின்னு பேர், ரொம்ப முக்கியம். அப்ப வடிகால் வாரியம், வடிகால் குறித்து ஆய்வு செய்வதற்காக, வெள்ள வடிகால் குறித்து ஆய்வு செய்வதற்காக யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டதுன்னா திருப்புகழ் அவருடைய தலைமையில, திருப்புகழ் IAS, சரிங்களா? திருப்புகழ் IAS அவருடைய தலைமையில தான் இந்த குழு அமைக்கப்பட்டது. அதாவது அவர் வந்து யாருன்னா நம்முடைய தலைமைச் செயலாளர் இருந்த வே இறையன்பு அவருடைய சகோதரர் தான் அந்த திருப்புகழ். அப்ப கூடுதலா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், திருப்புகழ் தலைமையில குழு அமைக்கப்பட்டது. திருப்புகழை எப்படி பிரிக்கணும்? திரு கூட்டல் புகழ் என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது உயர்ந்தோங்கும், உயர்ந்த கூட்டல் ஓங்கும் என்பதே சரியான விடை. அடுத்து பாருங்க, தண்டுடை, தண்டு கூட்டல் உடை, சரிங்களா? தண்டுடை எப்படி பிரிக்கணும்? தண்டு கூட்டல் உடைன்னு பிரிக்கணும். இயைவதாயினும் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? இயைவது கூட்டல் ஆயினும். இயைவதாயினும் எப்படி பிரிக்கணும்? இயைவது கூட்டல் ஆயினும். அடுத்து பாருங்க, புகழனின் அப்படின்னா புகழ் கூட்டல் எனின். புகழனின் எப்படி பிரிக்கணும்? புகழ் கூட்டல் எனின். அடுத்தது புறநானூறு, புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. புறநானூறு எப்படி பிரிக்கணும்? புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. அடுத்தது நில ஒளி, நிலவு கூட்டல் ஒளி. அடுத்தது இடப்புறம், இடம் கூட்டல் புறம். அடுத்தது மண்ணுயிர் அப்படின்றது மண் கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது பெருந்தவத்தாய் அப்படின்னு என்ன பிரிக்கணும்? பெருமை கூட்டல் தவத்தாய். பெருந்தவத்தாய் எப்படி பிரிக்கணும்? பெருமை கூட்டல் தவத்தாய் என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது என்றிவை, என்று கூட்டல் இவை. அடுத்தது பெருங்கலகம், பெருமை கூட்டல் கலகம். இப்ப 1857ஆம் ஆண்டு பெருங்கலகம் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு அதை நம்ம வர்ணிக்கிறோம். முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னா இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் அதை வர்ணிக்கிறாங்க. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள் எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு சிப்பாய் கலகம், சிப்பாய் முட்டைனி அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இதை நம்ம கூடுதலா தெரிஞ்சுக்கிறோம். பெருங்கலகத்தை எப்படி பிரிக்கணும்? பெருமை கூட்டல் கலகம் அப்படின்னு பிரிக்கணும், சரிங்களா? இப்ப நம்ம ஹிஸ்டரி சார்ந்து ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். 1857ஆம் ஆண்டு புரட்சி முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு அழைக்கப்படுது. அதை குறிப்பா அப்படி அழைத்தவர் யாருன்னா VD Savarkar, சரிங்களா? அவர் தான் அழைத்தார். அடுத்தது பாருங்க, செஞ்ஞாயிறு அப்படின்றது எப்படி பிரிக்கப்படுது? செம்மை கூட்டல் ஞாயிறு. செஞ்ஞாயிறு, செம்மை கூட்டல் ஞாயிறு. பெருவழி, சரிங்களா? பெருவழி அப்படின்னு என்னது? பெருமை கூட்டல் வழி. பெருவழி எப்படி பிரிக்கணும்? பெருமை கூட்டல் வழி. அடுத்தது காட்சி அழகு. காட்சி அழகு எப்படி பிரிக்கணும்? காட்சி கூட்டல் அழகு அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது தீ அணைப்பான். சரிங்களா? தீ அணைப்பான், தீ கூட்டல் அணைப்பான். தீ அணைப்பான் எப்படி பிரிக்கணும்? தீ கூட்டல் அணைப்பான். அடுத்தது பாருங்க, கலை அறிவு, கலை கூட்டல் அறிவு. கலை அறிவு எப்படி பிரிக்கணும்? கலை கூட்டல் அறிவு. மாவிலை, மா கூட்டல் இலை. அடுத்தது பூவழகு, பூ கூட்டல் அழகு. சே இலை, சே கூட்டல் இலை. அடுத்தது சேவடி, சே கூட்டல் அடி. மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார் அப்படின்னு பேரு. மாசற்றார் எப்படி பிரிக்கணும்? மாசு கூட்டல் அற்றார். வீட்டு தோட்டம், வீடு கூட்டல் தோட்டம். காட்டு மரம் அப்படின்னா காடு கூட்டல் மரம். காட்டு மரத்தை எப்படி பிரிக்கணும்? காடு கூட்டல் மரம். அடுத்தது முரட்டு காளை, முரடு கூட்டல் காளை. சரிங்களா? முரட்டு காளை எப்படி பிரிக்கணும்னா முரடு கூட்டல் காளை. அடுத்தது பகட்டு வாழ்க்கை, பகடு கூட்டல் வாழ்க்கை. பகட்டு வாழ்க்கை எப்படி பிரிக்கணும்? பகடு கூட்டல் வாழ்க்கை அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது சோற்றுப்பானை, சோறு கூட்டல் பானை, இப்படிதான் பிரிக்கணும். சோற்றுப்பானை எப்படி பிரிக்கணும்? சோறு கூட்டல் பானை. அடுத்தது ஆற்று நீர், ஆறு கூட்டல் நீர், அதான் ஆற்று நீர். அடுத்து வயிற்று பசி, வயிறு கூட்டல் பசி. அடுத்தது கயிற்று வண்டி அப்படின்னா கயிறு கூட்டல் வண்டி. கயிற்று வண்டி எப்படி பிரிக்கணும்? கயிறு பிளஸ் வண்டி, கயிறு கூட்டல் வண்டி. வயிற்று பசி, வயிறு கூட்டல் பசி அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து பாருங்க, வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான். வரவு அப்படின்னா கூட்டல் அறிந்தான். வரவறிந்தான் எப்படி பிரிக்கணும்? வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு பிரிக்கணும். திரைப்படம், திரை கூட்டல் படம். திரைப்படத்தை எப்படி பிரிக்கணும்? திரை கூட்டல் படம். மரக்களம், மரம் கூட்டல் களம். பூங்கொடி, பூ கூட்டல் கொடி அப்படின்னு பிரிக்கணும். அதே மாதிரி பூக்கொடி என்பதையும் பூ கூட்டல் கொடி அப்படின்னு பிரிக்கலாம். சரியா? பூக்கொடி என்பதையும் பூங்கொடி என்பதையும் பூ கூட்டல் கொடி அப்படின்னு தான் பிரிக்கணும். அடுத்து பாருங்க, பூந்தொட்டி என்பதையும் பூத்தொட்டி, அதாவது பூத்தொட்டி என்பதையும் பூந்தொட்டி என்பதையும் நம்ம பிரிக்கும் பொழுது எப்படி பிரிக்கணும்னா பூ கூட்டல் தொட்டி அப்படின்னு நம்ம பிரிக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, பூப்பந்து பூம்பந்து, இதையும் நம்ம எப்படி பிரிக்கணும்? பூ கூட்டல் பந்து அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். சரியா? அடுத்தது வாயொலி, வாய் கூட்டல் ஒளி. வாயொலி எப்படி பிரிக்கணும்? வாய் கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்தது பாருங்க, மண்மகள் அப்படின்னா மண் கூட்டல் மகள். அடுத்தது இது முக்கியமான கொஸ்டின், கல்லதர். கல்லதர் அப்படின்னா பிரிக்கணும்? கல் கூட்டல் அதர். கல்லதர் என்பதை எப்படி பிரிக்க வேண்டும்? கல் கூட்டல் அதர் என்று பிரிக்க வேண்டும். ஏன்னா நம்ம அப்படியே பார்த்துட்டு போகணும், இதுல இருந்து அப்படியே கொஸ்டின் கேட்க போறாங்க, பிரித்து எழுதுக. சரிங்களா? எளிமைப்படுத்தி இப்ப கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து நிறைய இப்ப சோசியலா நிறைய படிக்கிறதை விட இந்த மாதிரியான ஏரியால நம்ம ஈஸியா மார்க் வாங்கணும். சரிங்களா? ஒவ்வொரு கொஸ்டின் நமக்கு முக்கியம் அப்படின்னால நம்ம தெளிவா நம்ம சொல்லிட்டே வரோம். பாட வேலை, பாடம் கூட்டல் வேலை. காலங்கடந்தவன், காலம் கூட்டல் கடந்தவன் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது பழத்தோல், பழம் கூட்டல் தோல் அப்படின்னு பிரிக்கணும். பழத்தோல் எப்படி பிரிக்கணும்? பழம் கூட்டல் தோல் அப்படின்னு பிரிக்கணும். அடுத்தது பெருவழி, ஏற்கனவே பார்த்தோம், பெருமை கூட்டல் வழி. சரிங்களா?
அடுத்தது பெரியன் அப்படின்னா பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கணும். பெரியன் என்பதை எப்படி பிரிக்க வேண்டும்? பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்க வேண்டும். அடுத்தது மூதூர் என்பதை முதுமை கூட்டல் ஊர் என பிரிக்க வேண்டும். அடுத்தது பைந்தமிழ் என்பது பசுமை கூட்டல் தமிழ். பைந்தமிழ் என்பது பசுமை கூட்டல் தமிழ் என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது நெட்டிலை அப்படின்னா நெடுமை கூட்டல் இலை. நெட்டிலைனா நெடுமை கூட்டல் இலை அப்படின்னு பேரு. அடுத்தது வெற்றிலை என்பதை இதெல்லாம் இந்த பழைய சிலபஸ்லாம் அடிக்கடி கேட்கிற ஒரு வினா. இது வந்து வெற்றிலை என்பதை எப்படி பிரிக்க வேண்டும் கேட்டாங்கன்னா வெறுமை கூட்டல் இலை என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், இது ஒரு பண்பு தொகை. கருங்கடல், கருமை கூட்டல் கடல் அப்படின்னு பேரு. பைந்தளிர் அப்படின்னா பசுமை கூட்டல் தளிர் என்று பெயர். சரிங்களா? இதெல்லாம் பண்பு தொகையில வரும். அடுத்து பாருங்க, சிறுகோள் அப்படின்னா சிறுமை கூட்டல் கோள், இதுவும் பண்பு தொகை தான். இலக்கண குறிப்பில் இதுவும் பண்பு தொகை தான். சிறுகோள் என்பது சிறுமை கூட்டல் கோள். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு என பிரிக்க வேண்டும். அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள், இதெல்லாமே பண்பு தொகை தான். அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். அடுத்தது பாருங்க, மனையென மனை கூட்டல் என. அருஞ்சமம் அருமை கூட்டல் சமம். அடுத்தது பயமில்லை, பயம் கூட்டல் இல்லை. பயமில்லை என்பதை எப்படி பிரிக்க வேண்டும்? பயம் கூட்டல் இல்லை என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது உலகனைத்தும், உலகு கூட்டல் அனைத்தும். ஒருவேளை உலகம் அனைத்தும் கொடுத்தாலும் உலகம் கூட்டல் அனைத்தும் அப்படின்னு பிரிக்க வேண்டும். அடுத்தது திருவடி, திரு கூட்டல் அடி. நீரோடை, நீர் கூட்டல் ஓடை. நீரோடை எப்படி பிரிக்க வேண்டும்? நீர் கூட்டல் ஓடை. அடுத்தது சிற்றூர், சிறுமை கூட்டல் ஊர். பேரூர், பெருமை கூட்டல் ஊர். மூதூர், முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு பிரிக்க வேண்டும். அதுக்கடுத்தது கற்பிளந்து, கல் கூட்டல் பிளந்து. சரிங்களா? கற்பிளந்து எப்படி பிரிக்க வேண்டும்? கல் கூட்டல் பிளந்து அப்படின்னு பிரிக்க வேண்டும். மணிக்குளம், மணி கூட்டல் குளம். மணிக்குளம் எப்படி பிரிக்க வேண்டும்? மணி கூட்டல் குளம் என்று பிரிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அமுதென்று, அமுது கூட்டல் என்று. அமுதென்று எப்படி பிரிக்க வேண்டும்? அமுது கூட்டல் என்று பிரிக்க வேண்டும். அடுத்தது புவியாட்சி, புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடை, மண் கூட்டல் உடை. புறந்தருதல், புறம் கூட்டல் தருதல். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு புறநானூறு சொல்லுது. சரிங்களா? அப்ப கூடுதலா தகவல் தெரிஞ்சுக்கிறோம். புறந்தருதல் அப்படின்னு அர்த்தம்? புறம் கூட்டல் தருதல். அப்ப அப்படி சொன்னது யாரு? பொன்முடியார் சொல்றாங்க. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது கருங்கடல், கருமை கூட்டல் கடல், ஏற்கனவே பார்த்துட்டோம். தடந்தேர், தடம் கூட்டல் தேர். காலத்தச்சன், காலம் கூட்டல் தச்சன். உழுது உழுதுழுது அப்படின்னா உழுது கூட்டல் உழுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பேரழகு அப்படின்னா பெருமை கூட்டல் அழகு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஏற்பாடு, ஏற்பாடு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஏற்பாடு அப்படின்னா நமக்கு அதாவது சிறு பொழுதுன்னு படிப்போம். சரிங்களா? சிறு பொழுது ஒரு நாளை வந்து ஆறாக பிரிக்கிறோம். ஒரு நாள் இருக்குன்னா அதை ஆறு சிறு பொழுதாக பிரிக்கிறோம். அந்த ஆறு சிறு பொழுதுல ஒண்ணுதான் அந்த ஏற்பாடு. இந்த ஏற்பாடு என்பதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரிக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? அதாவது திணையில வரும். திணையில வந்து எல் ஏற்பாடு அப்படின்றத எப்படி பிரிக்கணும்? எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரிக்கணும். எல் அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம், பாடு அப்படின்னா மறைதல் என்று அர்த்தம். அப்ப சூரியன் மறையும் நேரம். அப்ப ஒரு நாளினுடைய சிறு பொழுதுல சூரியன் மறையும் நேரமா எதை சொல்றாங்கன்னா 2 to 6, 2 முதல் 6 மாலை, அதாவது மாலைக்கு முன்னாடி 2 முதல் 6 இருக்கு இல்லையா, அதைத்தான் என்ன சொல்றோம் அப்படின்னா ஏற்பாடுன்னு சொல்றோம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வினா. எப்படி பிரிக்கணும்? ஏற்பாடு என்பதை எப்படி பிரிக்க வேண்டும்? எல் கூட்டல் பாடு. எல் என்பது சூரியன் என்பதையும் பாடு என்பது மறைதல் என்பதையும் குறிக்கும். அப்ப சூரியன் மறையும் நேரத்தை குறிக்கிறது என்னது? இந்த ஏற்பாடு. அப்ப எத்தனை மணிக்கு சூரியன் மறையும், எத்தனை மணிக்குள்ள மறையும் அப்படின்னா இந்த ஏற்பாடு என்பது 2 to 6, 2 மணிக்கு தொடங்கி 6 மணிக்குள்ள அப்படியே சூரியன் மறையும். அதனால தான் சொல்றாங்க ஏற்பாடுன்னு சொல்றோம். ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது புக்கில் இல்லை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய 11th புக்கில் நான் கூடுதலாக தகவல் சொல்லியிருக்கிறேன். அடுத்து பாருங்க 12ஆம் வகுப்பு, இது வரைக்கும் 11ஆம் வகுப்பு புதிய புத்தகம் முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க 12ஆம் வகுப்பு. சரிங்களா? இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. செம்பருதி அப்படின்னு அர்த்தம்? செம்மை கூட்டல் பரிதி. பரிதின்னு என்னது? சூரியன். பரிதின்னு என்னது? சூரியன். பரிதி, கதிரவன், இதெல்லாம் எதை குறிக்கும்? சூரியனை குறிக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க வானம் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம், உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால், செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே. அடுத்து பாருங்க ஆங்கவற்றுள் மின்னேறு தனியாளி வெங்கதிர் ஒன்று ஆங்கவற்றுள் தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு பாடல் வரிகள் வரும். தண்டி அலங்காரத்தில் வரக்கூடிய இந்த பாடல் வரிகள் இருக்கக்கூடியது ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள். சரிங்களா? அடுத்தது தனி ஆழி. ஆழி என்பது கடலை குறிக்கும். கடல் என்பதை குறிக்கக்கூடியதான் ஆழி. ஆழி என்பது கடல் என்பதையும் குறிக்கும். கணையாளி, சரிங்களா? கணையாளி மோதிரம் இல்லையா, கணையாளியையும் குறிக்கும். சக்கரம் என்பதையும் குறிக்கும். அப்ப ஆழி என்றால் கடல் என்பதையும் குறிக்கும், சக்கரம் என்பதையும் குறிக்கும். அடுத்தது மோதிரம், கணையாளி என்பதையும் குறிக்கும். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல தனியாளி அப்படின்னு அர்த்தம்? ஆழினா கடல். தனியாளி எப்படி பிரிக்கணும்? தனி கூட்டல் ஆழி. அடுத்து பாருங்க வெங்கதிர் அப்படின்னா வெம்மை கூட்டல் கதிர். கற்சிலை கல் கூட்டல் சிலை. கடற்கரை கடல் கூட்டல் கரை. பன்முகம் பல் கூட்டல் முகம் அப்படின்னு அர்த்தம். பன்முகம் எப்படி பிரிக்கணும்? பல் கூட்டல் முகம். அடுத்தது மக்கட்பேறு அப்படின்னு அர்த்தம்? மக்கள் கூட்டல் பேரு. இந்த கொஸ்டின் அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மீன் என்பதை எப்படி பிரிக்க வேண்டும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மீன் என்பது நாள் கூட்டல் மீன் என்பதுதான் நான் மீன் என எழுத வேண்டும். நாள் கூட்டல் மீன் எப்படி எழுது? மீன். சரிங்களா? நாள் கூட்டல் மீன் என்பதை நான் மீன் அப்படின்னு எழுதணும். ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. அடுத்தது பாருங்க சொற்றுணை அப்படின்னா சொல் கூட்டல் துணை என்பதுதான் அது சொற்றுணை. அடுத்தது பன்னூல் பல கூட்டல் நூல். அக்ரிணை அல் கூட்டல் திணை. பஃறுளி பஃறுளி ஆறுடன் பன்மொழி அடுக்கத்து குமரி கடலும் கொடுங்கோடு கொள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம் பஃறுளி ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு குமரி கண்டத்துல இருந்ததா சொல்லுது. அப்ப பஃறுளி என்பதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பல் கூட்டல் துளி அப்படின்னு பிரிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, புது பெயல் அப்படின்னா புதிய மலை அப்படின்னு அர்த்தம். புதுமை கூட்டல் பெயல் என்பது பிரிக்க வேண்டும், அப்படி பிரிக்கணும். அடுத்து பாருங்க, அருங்கானம் அருமை கூட்டல் காணம். எத்திசை ஏ கூட்டல் திசை. உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று. ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன் என்று பிரிக்க வேண்டும். பூம்பாவாய் அப்படின்னா பூ கூட்டல் பாவாய் என பிரிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, இலை பூங்கோதை. இதை வந்து மூணு வகை, மூணு தான் பிரிக்கிறோம். இலை பூ கோதை அப்படின்னு மூணா பிரிக்கிறோம். இலை பூங்கோதை அப்படின்னு என்ன அர்த்தம்? இலை பிளஸ் இலை கூட்டல் பூ கூட்டல் கோதை அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து பாருங்க, தலைக்கோல் என்பதை எப்படி பிரிக்கணும்? தலை கூட்டல் கோல். அப்ப தலைக்கோல் அறிவை என்று அழைக்கப்பட்டவங்க யார் தெரிஞ்சுக்கணும். தலைக்கோல் அறிவை என்று அழைக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா மாதவி. சரிங்களா? சிலப்பதிகாரத்துல தலைக்கோல் அறிவை என்று அழைக்கப்பட்டவர் யாரு? மாதவி. சரிங்களா? அடுத்து பாருங்க, முன்னுடை அப்படின்னா முன் கூட்டல் உடை. ஏழை என ஏழை கூட்டல் என. நன்மொழி இது பண்பு தொகை, நன்மை கூட்டல் மொழி. உரனுடை உரன் கூட்டல் உடை. அவ்வளவுதான். நம்ம 12ஆம் வகுப்பு முடிக்க போறோம். 12ஆம் வகுப்புல ரொம்ப குறைவான பிரித்தெழுதுக தான் இருக்கு. சரிங்களா? 11ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் மொத்தத்துக்கே ஒரு 112 110 தான் இருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு முக்கியமான பிரித்தெழுதுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். 11th 12th சிறப்பு தமிழ்ல இருந்து எடுத்து நான் கொடுத்துருக்கிறேன். பாருங்க, தேவாரம் தே கூட்டல் ஆரம், தெய்வத்திற்கு அணியக்கூடிய மாலை. ஆரம் என்பது மாலையை குறிக்கும். அப்ப தெய்வத்திற்கு அணியக்கூடிய மாலை என்பதுதான் தேவாரம். அடுத்து நாடகம் அப்படின்னா நாடு கூட்டல் அகம் என பிரிக்க வேண்டும். அடுத்தது இடக்கர் அடக்கல். இதோட முடிஞ்சிருச்சு நமக்கு. அந்த தேவாரமே நமக்கு ஃபுல்லாவே இது வந்து புதுசா எக்ஸ்ட்ரா கூடுதலா கொடுத்த தகவல்கள் தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, நாடகம் நாடு கூட்டல் அகம். இடக்கர் அடக்கல் இடக்கர் கூட்டல் அடக்கல் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, சேதாம்பல். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கப்பட்ட கேள்வி. செம்மை கூட்டல் ஆம்பல், அதான் சேதாம்பல். அடுத்து பாருங்க, தெம்மாங்கு தேன் கூட்டல் பாங்கு. தேம்பாவணி தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற பாடல்களை கொண்ட அணி அப்படின்னு அர்த்தம், தேம்பாவணி. சரிங்களா? அடுத்து பாருங்க, வெவ்விருப்பாணி. சரிங்களா? வெவ்விருப்பாணி அப்படின்னா என்ன? வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் அணி. வெவ்விருப்பாணி தான் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். வெவ்விருப்பாணி எப்படி பிரிக்கணும்? வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணின்னு பிரிக்கணும். அதே மாதிரி இருப்பாணின்னு கொடுத்தாங்கன்னா இரும்பு கூட்டல் ஆணி அப்படின்னு பிரிக்கணும். இருப்பு பாதை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இரும்பு கூட்டல் பாதை அப்படின்னு தான் பிரிக்கணும். அதான் கரெக்டானது. இருப்பு பாதை எப்படி பிரிக்கணும்?
இருப்பு பாதை என்பதை இரும்பு கூட்டல் பாதை இப்படிதான் நம்ம பிரிக்கணும். அதே மாதிரி ஈஸ்ட் இந்தியன் ரயில்வே என்பதை இருப்பு பாதைன்னு மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா பாரதியார். இது நமக்கு 10th புக்ல இருக்கு. கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பாங்க. பாரதியார் தான் சிலபஸ்ல இல்லை, நம்ம ஏன் படிக்கணும்னு போயிடக்கூடாது. இது மொழிபெயர்ப்புன்ற தலைப்போட அந்த கேள்வி கேட்கலாம். புரியுதா? இருப்பு பாதை என மொழிபெயர்த்தவர் ஈஸ்ட் இந்தியன் ரயில்வே, கிழக்கிந்திய கம்பெனியை இருப்பு பாதை, அந்த ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேயை எப்படி மொழிபெயர்த்தார் அப்படின்னா இருப்பு பாதை யாரு மொழிபெயர்த்தது? பாரதியார். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வெவ்வேறு பாணி பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, அறம் அப்படின்றதை எப்படி பிரிக்கணும்னா அரு கூட்டல் அம் அப்படின்னு பிரிக்கிறோம். அது சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கு. அறம் என்பதை அரு கூட்டல் அம் என பிரிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு அர்த்தம். அந்தாதி எப்படி பிரிக்கணும்? அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அந்தாதின்றது அந்தம்னா இறுதி, ஆதினா முதல்ல இருக்குது. அப்ப இறுதி எழுத்திலிருந்து அப்படியே தொடங்கும் முதல் எழுத்து, அதுக்கு பேர் தான் அந்தாதி வகை பாடல். சரிங்களா? அப்ப அந்தாதி என்பது அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, செங்கால் நாரை, நாராய் நாராய் செங்கால் நாராய், சத்திமுத்த புலவர் பாடுவது பறவைகள் குறித்து நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை பாடியவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். அதுல இந்த செங்கால் நாரை என்பதை எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா செம்மை கூட்டல் கால் கூட்டல் நாரை அப்படின்னு பிரிக்க வேண்டும். அடுத்தது பழம்பால் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கணும். பழம்பால் அப்படின்றது பழைமை கூட்டல் பால், பழமையான பால் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நகைச்சுவையா நமக்கு சிறப்பு தமிழ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய புலவர் வந்து ஒரு இடத்துக்கு போயிருக்கிறப்ப, ஒரு விருந்துக்கு போயிருக்கிறப்ப பழம்பால் கொடுத்தோம்னு சொல்லுவாங்க. அப்ப பழம்பால்னா பழமையான பால் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஒரு பண்பு தொகை. பழம்பால் என்பது பண்பு தொகை. பழம் பால் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இப்படி பிரிச்சு இருந்துச்சுன்னா அது பழம், இப்படி ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா பழம் பால் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழமும் பாலும் அப்படி. இது வந்து உண்மை தொகை. பழமும் பாலும்னாதான் ஒரு பாலும் பழமும் சாப்பிட்டது அர்த்தம். இந்த இடத்துல பழம்பால் அப்படின்னா பழமையான பால் அப்படின்றப்ப இது ஒரு பண்பு தொகை அப்படின்னு இந்த சிறப்பு தமிழ் புத்தகத்துல இது கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எடுத்து சொல்றோம். சரிங்களா? இதுவரை பொறுமையாக நம்முடைய இந்த முழுமையான வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. நன்றி, வணக்கம்.